இன்று வியாழக்கிழமை மதியம் 12 மணி அளவில் கோவையில் மூன்று இடங்களில் பெலிகான் சிக்னல் காவல் ஆணையர் தொடங்கி வைத்தார். கோவையில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அருகே, CIT கல்லூரி அருகே மற்றும் கரும்புக்கடை சாரமேடு சந்திப்பு ஆகிய மூன்று இடங்களில் பெலிகான் சிக்னல்களை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் இன்று தொடங்கி வைத்தார். சென்னைக்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமாக கோவை மாநகர் உள்ளது. கோவை மாநகர எல்லையில் 5 தேசிய நெடுஞ்சாலைகள் போக 57.2 கிலோமீட்டர் நீளமுடைய 6 மாநில நெடுஞ்சாலைகளும் 77 கிலோமீட்டர் நீளமுடைய முக்கிய மாவட்ட சாலைகளும் மற்றும் 40.7 கிலோமீட்டர் நீளமுடைய இதர மாவட்ட சாலைகளும் உள்ளன. போக்குவரத்து நிர்வாகம் மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்து கோவை மாநகர காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளையும் புதிய முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக பாதசாரிகள் சுலபமாக போக்குவரத்து மிகுந்த சாலைகளை கடப்பதற்காக அவர்களே உபயோகித்துக் கொள்ளும் வகையில் பெலிகான் போக்குவரத்து சிக்னல்களை கோவை மாநகர போலீசார் நிறுவியுள்ளனர். காந்திபுரம் நகர பேருந்து நிலையம், பார்க் கேட், நூறடி சாலையில் 1வது வீதி, சுங்கம் சந்திப்பு, வரதராஜா மில், PSG தொழில்நுட்ப கல்லூரி, கணபதி 3ஆம் எண் பேருந்து நிறுத்தம், துடியலூர் மற்றும் புரூக்ஃபீல்ட்ஸ் மால் அருகில் என 9 இடங்களில் பெலிகான் சிக்னல்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதனிடையே அவிநாசி சாலையில் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அருகே, CIT கல்லூரி அருகே மற்றும் கரும்புக்கடை சாரமேடு சந்திப்பு ஆகிய 3 இடங்களில் பெலிகான் சிக்னல்கள் நிறுவப்பட்டன. இவற்றை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் இன்று தொடங்கி வைத்தார்.